Hi, hello, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸும் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்கலாம். ஸ்பிரிட் மீடியா, வேஃபாரர் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் துல்கர் சல்மான் மற்றும் சமுத்திரகனி, ராணா டகுபதி மற்றும் பலருடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் காந்தா. அண்ட் இந்த திரைப்படத்தை செல்வம் செல்வராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஒவ்வொரு அப்டேட்டும் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் பனிமலரேன்ற சாங் வந்து பார்த்தீங்கன்னா ஜந்தர் அவங்களுடைய மியூசிக்கில் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அஞ்சலி ரீசெண்டாக சாரியில் அவங்க எடுத்துகிட்டு கேஷுவல் கிளிக்ஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷனில் அனிருத்துடைய இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நடிப்பில் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கூலி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அண்ட் புக்கிங் ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே almost weekend full and full வந்து ஃபுல் ஆயிருக்குது. அதிதி சங்கர் ஹாஃப் சாரியில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். அஸ்கன் உஸ்மான் அவங்களுடைய தயாரிப்பில் அல்தாஃப் சலீமுடைய டைரக்ஷனில் ஃபஹத் ஃபாசில், கல்யாணி பிரியதர்ஷன் அவங்களுடைய நடிப்பில் உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஓடும் குதிரை சாடும் குதிரை. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. அஹானா கிருஷ்ணா ரீசெண்டாக அவங்க ஃபேமிலியில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் இப்படி பியூட்டிஃபுல்லான சில்க் சாரியில் அண்ட் ரொம்ப லைட் மேக்கப் லுக்கில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
Sithara entertainment மற்றும் ஃபார்ச்சூன் ஃபோர் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் அண்ட் மாஸ் ஜதாரா படம் வந்து உருவாயிட்டு இருக்குது. இந்த படத்தை பானு புகவராப்பு அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரவி தேஜா மற்றும் ஸ்ரீலீலா நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் மட்டும் இல்லாமல் படத்தினுடைய டீசரையும் வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். அதா சர்மா பிரிண்டட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஸ்குவீஸ்டு பாடிகான் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஆனந்த மீடியாவுடைய தயாரிப்பில் அனுபமா பரமேஸ்வர் சங்கீதாவுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பரந்தா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதை வந்து ஒரு போஸ்ட் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. படம் வந்து பிரவீன் கர்ண்டோகலா அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. மோனிஷா பிளஸி பிளாக் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. ஷெபின் பேக்கருடைய தயாரிப்பில் அர்ஜுன் அசோகன் மற்றும் ரேவதி சர்மாவுடைய நடிப்பில் அகில் அனில்குமாருடைய டைரக்ஷனில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தலவரா. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து இளங்கொழியே அப்படின்ற பாடல் வந்து வெளியாகி இருக்குது. அண்ட் அது ரசிகர்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. கஜோல் அவங்களோட நெக்ஸ்ட் மூவியான மா ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான அசமெட்ரிக் ஸ்கர்ட்டோட ஒயிட் டாப்போட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பொஹிபியன் பேட்டர்னில் டிசைன் இருந்தது. ஸோ அந்த ஃபோட்டோஸ்க்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் அவங்க ஃபேன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க.
சென்ட்ரல் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் பிபின் கிருஷ்ணாவுடைய டைரக்ஷனில் நரேன் மற்றும் ஆண்டனி பாபுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து சாகசம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஸ்னீக் அண்ட் பீக்கை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இன்னும் படத்தை பார்க்காதவங்களுக்குலாம் அந்த ஸ்னீக் அண்ட் பீக்கை பார்க்கும்போது படத்தை பார்க்கணுன்ற ஆர்வத்தை தூண்டிருக்கு. ஜான்வி கபூர் அவங்களுடைய நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆன பரமசுந்தரி படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கிறதுக்கு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாஸ்மின்லேயே வந்து மேக் பண்ண துப்பட்டாவோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க லெஹங்காவை. அண்ட் பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். சத்யஜோதி ஃபிலிம்ஸில் சத்யஜோதி ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் சந்தோஷ் நாராயணனுடைய இசையில் பாண்டியராஜுடைய டைரக்ஷனில் விஜய் சேதுபதி நித்யா மேனனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தலைவன் தலைவி. அண்ட் இப்போ இந்த படத்துலேருந்து டெலிட்டட் சீனை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் எஸ், இந்த மாதிரியான சீன்ஸ்லாம் ஏன் டெலிட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ அமேசிங்கான சீன்ஸ் எல்லாம் இருக்குது. மெஹரின் இப்போ ரீசெண்டாக சன்லைட்டில் எடுத்துக்கிட்ட ப்ளூ ட்ரெஸ்ஸில் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். J S M movie production and Emperor என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் சபரேஷ் நந்தாவுடைய டைரக்ஷனில் வசந்த் ரவி மற்றும் சுனில் மெஹரின் மிஸ்ரா இவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் இந்திரா. அண்ட் இந்த திரைப்படம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலரை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. கீர்த்தி சுரேஷ் இப்போ எல்லோ சாரியில் ஹாண்டர் நெக் பிளவுஸோட அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
மேடாக் ஃபிலிம்ஸுடைய தயாரிப்பில் சித்தார்த் மல்ஹோத்ரா மற்றும் ஜான்வி கபூருடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய படம் தான் பரமசுந்தரி. அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு துஷர் ஜெலடோ. அண்ட் இந்த படத்துக்கு சச்சின் ஜிகர் வந்துட்டு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய அடுத்த பாடலாக பீகி சாரின்ற சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த பாடல் வந்துட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ சில் அண்ட் கூலாக இருக்குது. ரெயின் சீன் அப்படி கொண்ட ஒரு பாடல். அண்ட் இந்த பாடல் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. தேஜு அஸ்வினி ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு ஏஸ்தட்டிக் ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் அவங்களுடைய சாரி அண்ட் புக் ரீடிங் பேட்டர்னில் பார்க்கறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் v play YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.